Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சந்தையில் பருத்தி விலை விவரங்களை இப்போ பார்க்கலாம். கும்பகோணம் சந்தையில் பரு பருத்தி வரவு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி மூணு டன். இவை அனைத்தும் நூற்றி எழுபது சிஓ டூ வகையை சார்ந்தது. ஒரு குவிண்டால் பருத்தி அதிகபட்சம் ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது விலைக்கும் குறைந்தபட்சம் ஆறாயிரத்து ஒம்பது விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோவில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிலோ பருத்தி அதிகபட்சம் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ரூபா எண்பத்தொம்போது பைசாவிலிருந்து அறுபது ரூபா புள்ளி ஜீரோ ஒம்பது பைசா வரைக்கும் விலை போயிருக்கு. பருத்தியின் தரத்திற்கேற்ப விலை நிலை விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.